இந்த நாட்டு மக்கள் என்ன திரும்ப கேட்டுக்கிறாங்க?
என்ன இந்த ஊர்லயா?
அது இந்த ஊர்ல. நான் எப்படி பாக்குறது பாரு, எங்க பெரியம்மா. எங்க பெரியம்மா பாதி அபி பாதி தேடியா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ஜோயோ ஜோயோ
அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
என்ன பண்ண?
அதனால நாடு நகரம் உப்பு செட்டி உன் ஜெட்டியா மொத்த பேர் மேல ஏதணும்.
ஆமா. என்ன?
ஆ?
எழுதுனா பத்திரம் எடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன்.
கையிலே தாண்டியா?
உஷாரா எடுத்துட்டு வந்துட்டுக்கிறேன்.
ஆ.
ஏமாந்தா எழுதிடுறேன் கம்முனு.
ஏமாத்தவங்க எழுதி போடுறது.
ஆமா, அப்ப யாரும் கேட்க மாட்டாங்க வந்து.
ஆ, சரி.
எத்தனை பத்திரம் எடுத்துட்டு வந்துட்டேன். என் பேனால பை கிடையாது.
அது தெரிஞ்சு கத்தானே.
வெட்டைக்கார பேனா வேணாரு.
வாங்க ஓடு.
எத்தனை பேனா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ.
டேபிள் வேணும்.
டேபிள் தொடப்பு கட்டுக்கிறது ஒண்ணுமா?
எனக்கு எதுக்கு?
இல்ல, குட்டு குட்டு ஒரு டேபிள் அது மூந்தி போட்டு அவர் வச்சுக்கிறாரு. டேபிள் கேக்குற தகுந்த நேரத்துல.
நீ ஏன் கவலைப்படுற?
ஏன்?
ஆமா, முட்டி போட சொல்லு.
ஏய், அவன் முகத்தை பார்த்தா முட்டி போடுற மாதிரி தந்த இல்ல, அந்த வேலை செய்யறவள அவன்.
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பாத்துருக்கனா?
எங்க?
இல்ல, கொட்டா பின்னாடி.
ஏய் வா, உனக்கெல்லாம் போய் முட்டி போற தகுதி பேரு வா.
ஏம்மா, யார் யாருக்கோ முட்டி போடுற.
அந்த பெரியம்மா முட்டி போட்டு சத்து போடு.
ஏம்மா எட்டல.
நீ எட்டு நில்லு கொஞ்சம்.
ஏம்மா எட்டல. ஏம்மா இன்னும் கொஞ்சம்.
அட போடா.
ஏம்மா எட்டல.
இதுக்கு மீறி போ, என்ன பத்துக்கிட்டா?
ஏம்மா டேபிள் கரெக்டா இருக்குது.
வாட்டர் பண்ணா இல்லையா சொல்லு, வேற டேபிளுக்கு மாத்திரம் உள்ள.
உண்மைவா?
ஏழு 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 பிறவி எடுத்தா கூட நீங்க மாத்த மாட்டீங்க டேபிள்.
ஏம்மா சொல்லுமா.
நீங்க மாத்தவே மாட்டீங்க. நீங்க மருத்தூர் போனா கூட மாத்த மாட்டீங்க நீங்க.
எதுவா போன வாரம் கொடுத்த டேபிள் அது அருமையா இருந்ததா? ஏம்மா ஆட்டால ஸ்டேஜ் நாலு அடி பண்ணிக்கிறாங்க கம்முன்னு.
அந்த டேபிள் எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்தது இந்த டேபிள் கொஞ்சம் வாட்டு படாதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
எழுது.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏம்மா ஏம்மா முட்டுதா பாரு. இல்லம்மா பேனா மேல இல்ல.
எச்சி எழுதுடா. ஒரு பட்டத்தினை எழுத வேண்டும் என்றால் முதலிலே பிள்ளையார் துணை போடணும், போடு.
பிள்ளையாரு துண்ணு.
ஆ, உங்க ஆத்தா மாறி ஆத்தா துண்ணு.
ஏம்மா நீ தானே சொன்ன இப்ப.
அச்சி பிள்ளையார் துணை போடு.
ஏம்மா போட்டுமா.
இந்த நாடு நகரம் திரும்ப
ஏய் தேவடியா, பொறுமையா சொல்றியே. அவ்வளோ வேகம் சொல்ற, எப்படி எழுதிட்ட?
இந்த நாடு நகரம்
ஏய் பேபஷா, நிதானமா பொறுமையா சொல்லு.
இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வர. ஏய், எப்படி அது கை வைக்குது?
இல்லம்மா இக்கிட்டப்பா மின்னுக்குதுல கொஞ்சம் தொட்டுக்கிறேன்.
தொட்டு போய். இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி.
ஏம்மா எழுதி மாட்டேங்க. ஏம்மா விட்டு விட்டு எழுது மை வேற.
எழுது. இந்த நாடு நகரம் ஏய்!
இருமா, வாயில விட்டு.
இந்த நாடு நகரம் ஏய்!
இருமா.
இந்த நாடு
சொல்லுமா.
நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரும்.
என்னடா?
எதுமா டேபிள் கால் வச்சுக்கிச்சு, அங்க கால் வச்சுக்கிச்சு. நீ
இருக்குதா? ஏந்திரு மேல அங்க.
எதுமா எழுதியாச்சு, கையெழுத்து போடு.
ஆ? இவ்வளோ சீக்கிரமா எழுதிட்டா?
ஏ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதி வச்சுக்கிறா.
எங்க போட்டான்?
நான் என் தலைமையில போடு.
இந்தா
அடிட்டு போயிடு.
எடு.
போயிட்டு போனா போதும். உன் போராட்டு பேர் போராட்டம் வைக்கிற பாய் வேலை இல்ல எழுதியா? இல்ல ஆகட்டும் எழுதி.
இங்க வா, இங்க வாடா.
இல்ல இல்ல அப்பல் இல்ல கொஞ்சம் எட்ட நிற்கிறேன் ஆகட்டும்.
வேணாம், இவ்வளோ பெருசா இருக்கா?
அது எமானிட்டியா ஃபுல்லாக பேர் இஞ்சி எழுதுங்க இல்லையா? சீர் போட இட்லி பாசில் ஆறி போகுது.
சாம்பார் போட்டல.
அது நாய் மோந்து பார்த்துக்குது. எஜமா டக்குனு போட இட்லி வர வந்து இப்பதான். ஏமா கையெழுத்து போடா எங்க வைக்கணும் சொல்லி வச்சிடுறேன்.
எங்க அம்மா பீரோல எடுத்துட்டு போய் வைடா.
உமாதிரியா அது ரொம்ப திரும்பி இருப்பாருங்க.
சரியா பீரோல் தான் வை போ.
ஏமா மேலே கீவா.
உனக்கு எங்க எட்டு தாங்க வை.
அங்கே வைக்க அங்கே வைக்க.
ஆளு ஏமாந்து போனா பாரு. என்னங்க, இன்று முதல் இந்த நாட்டுக்கு மன்னவர் நீங்கள், மகாராணி நான் அல்லவா?
அண்ணே இப்ப ஒண்ணு கூட
உள்ள போங்க, சந்தோஷமா இருக்கிறேன். வர்றேன், பின்னாடியே வர்றேன், போங்க.
சரியா?
வந்து தரேன் போங்க. ஆடாத மாட்டை ஆட்டி வைக்கிறோம் இந்த அபி. கேவலம் இவன் வந்தா இவன் இடத்துல இருக்கக்கூடிய நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கியாச்சு. என்னுடைய கணவரிடத்துல சென்று உனக்கு ஒண்ணு வத்தான்.
செல்லா, நாட்டை அடைந்து விட்டோம்.
மாமா ஆமாங்க, முடிந்து விட்டது.
நாம் நினைத்தது முடிந்து விட்டது. எனக்கு மணிமாலை சுட வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
நாம் மன்னராக ஆட்சி பெற வேண்டும். இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது.
எப்படி அத்தா?
எப்படி தெரியுமா செல்லா?
மாமா ஆ
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் கண்டேன் ஆயிரம் கனவுகள் ஓரம்.
ஓ
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம்
சென்றேன் ஆயிரம் நினைவுகளோடும்
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ படைத்தால்
இருந்தால் கொடுத்தால் இருந்தால் மதி ஓர் மல்லிகை இதில் நான் தான் தேன் என்றது உங்கள் வீடு தேடி வந்தது.
அபி, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்?
சீ போடாங்க.
காரியம்.
வாய் துறக்க அடிக்கிற
வாயை நீ திறக்கவே கூடாதுடா.
தளபதியாரி யார் தெரியுமா அவள்?
என்ன யாரு?
என்னுடைய ஆறுயிர் காதலி அபி. அவளை கட்டியிருந்த அடுகளை தகுமா?
டேய்
அபி, உனக்கு எப்படி பலம் வந்துச்சு?
சீ போடா அப்படியே.
இங்க திரும்பு.
என்னடா முடியல அப்படிங்கிற பாருங்க.
ஏண்டா டேய் இங்க நான் பேசிக்கிறேன்ல, அங்கே பொம்பளை என்ன நோட்டுற?
டேய், அவளை நானும் கட்டி இழந்து கட்டில் காலையெல்லாம் உடைத்திருக்கிறோம்.
அது மட்டுமா?
வேற
நீங்க என்னைக்கு வந்தீங்களோ அன்னைக்கு வேனோட சீட்டெல்லாம் வாங்கி போச்சுடா. கட்டுக்கால மட்டுமா வச்சீங்க? டேய் வாங்க. என்ன எப்படியா?
வலிக்குதுடா சுருதியா தம்பி.
நேற்று ஒரே ஒரு நாள் நான் உங்ககிட்ட மாட்டு சொல்லிட்டு எப்படி அடிச்சு என்ன பல்ல கட்சிது பல்ல. ஏய்
டேய், வருஷத்துல ஒரு நாள் தான் உன்னை அடிக்கிறேன் நான். ஆனா டெய்லியும் நடிக்கிறேன். டேப்பா டேய், நீதான்.
யாரு?
இன்னைக்கு கவலைப்படாதடா, இன்னைக்கு அதான் நீ கவலையே பட தேவையில்ல.
டேய் அப்பாவா?
அப்ப இன்னைக்கு இருக்குது புருவே.
எதுயா? டேய் எப்படிதான் இருந்தாலும் நான் மாத்து வேண்டாம், மாத்து வேண்டாம் நான் உன்னை.
இல்லப்பா
செலா
டீ எத்தனோடா?
டீ தான் கொடுப்பாங்க போ.
அங்க எங்க வர கிட்ட என்னங்க
இல்ல டீ எத்தனோண்டியா?
செலா.
இவன் கிடக்குறாங்க லவடி கோபால், இவன் கிட்ட நம்மளுக்கு.
கோபாலா,
ஏய் ஏய்
அபி
ஆமாண்டா கொக்கால வை போடா.
யார் வேண்டுமானாலும் பேசலாம், இவன் பேசலாமா?
ஏன்டா ஏன்
தளபதியாரே, இங்க என்ன நடக்கிறது?
என்ன நடக்குது?
எதற்காக இருவரும் சேர்ந்து இந்த நாடகத்தை ஆளுகிறீர்கள்?
ஏண்டா எதற்காக நாடகமா?
ஆமாம்,
அட பாவி, 4 பேர் நாட்டாம்கார நடு ரோட்லயே உட்காந்துன்னு நாடகாரி எப்போ வருவாங்க கொண்டு போய் சோறு போடலாம்னு நினைச்சுன்னு அங்கேயே உட்காந்து வந்த உடனே இட்டு போய் சோறு போட்டாங்களே, அவங்கள கேட்கத்தானே? எதுக்கு நடக்குது கேட்கத்தானே?
சதிகார சண்டாளா, மேடை மேல நடக்கக்கூடிய நாடகம் எதற்காக?
அப்படி கேள்றா, மேடை மேல எதுக்கு நடக்குன்னு கேட்கறேன்.
ஆமா,
டேய், அயல்நாடு சென்று பட்ட படிப்பை முடித்த தாயகம் திரும்பினேன். உனக்கு நான் மாலை போட்டேன், வேணும்னா கைத்தில் வச்சிருக்கலாம், இல்லைன்னா தூக்கி கீழே போட்டுடலாம்.
ஆமா,
அதை விட்டுட்டு நான் செருப்புக்கு சமமானவன், நான் காலால ஒரு வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன், நீ ஒரு பிச்சைக்காரன் சொல்லமா?
அது ஒரே வார்த்தைகள தாலி கட்டிய மனைவி எனக்கு கூட்டி வைப்பது சதிகார சண்டாளடி.
தாலி கட்ட மனைவியா?
நீ கூட்டி வச்சா கூட்டிக்கிடும்.
டேய் இங்க வா, உனக்கு கூட்டி வைக்கலாம் கூடவே தெரியாது. ஏண்டா அது எப்படா கூடுறீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படின்றீங்க அப்படின்றீங்க, லாஸ்ட்ல பார்த்தா கை கோத்துன வரீங்களே, உன்னால வந்து எப்படா முடியுது?
அதெல்லாம் ஒரு கலைடா, உனக்கெல்லாம் வராது. அது
அப்படியா? அந்த கலையை நான் இன்னைக்கு உடைக்கிறேன். நான் இன்னைக்கு கலை கலை கலை. ஏய்
மானங்கட்ட போய் போய்க்கிறே, உன் ஜென்மத்துல காரி முறாங்களா அப்ப கூட உனக்கு குறைய மாட்டுது. ஒரு நாள் தவறாமையா இதே பிரச்சனையா இருப்ப.
காரி முடிஞ்சா கூட தொடச்சு போட்டுறோம்.
என்ன பண்றது? அப்படியே கொண்ட பிறவிடா நீ.
ஏய்
அவன் அடிக்கலாம், நீ அடிக்கலாமா?
அடிப்பா அடிப்பேன்.
ஏன் என்ன?
தளபதியாரே,
ஏய் என்ன விட
அவளை பார்த்தது நாட்டு மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்னடா சொன்னாங்கப்பா? புதுசா சொல்ல போறான் இப்போ.
அவளை பார்த்தது நாட்டு மக்கள் அனைவருமே தேவடியா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக நாடு நகர உப்பு செட்டி நவீன செட்டி மொத்த பேர் மேல எழுதி வச்சு.
டேய் என் பொண்டாட்டியே தேவடியான்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா.
டேய் நீ இல்லடா, உட்காந்துக்கிறான் ஊர் மக்கள்.
ஆ
இவங்க சொல்றா என் பொண்டாட்டி தேவடியான்னு.
ஆ
ஆனா என் வாயால என் பொண்டாட்டிய தேவடியான்னு நான் சொல்ல மாட்டேன். தேவடியா
ஆடா பாய்ங்கா.
சொல்லுமா, அவன் அடியா
யாரா அவன்?
போறமா.
அங்கடா நோண்டுறா, அங்கடா நோண்டுறா.
டாடி டாடி தேவடியா நிக்கிற பாக்காத போறதா?
எப்பா நீட்டுப்பா கைய.
ஆ போட்டம்மா, எங்க போட்டேன்?
உள்ள தள்ள அவனை.
பாப்பா போலாம்.
டேய்
பாதாள சிறையில தள்ளுறான் அவனை.
ஆமா, அதான எழுந்துக்கவே மாட்டான்.
வாயே திறக்கூடாது இதுக்கப்புறம்.
தம்பி பாதாளா.
ஏய் போடா, பாதாள சிறையில தள்ளுறான் இவனை. காட்டுல எங்கனா இட்டு போய்.
ஏற்கனவே பாதாளத்தை நம்ம தான் போ.
என்னங்க, இதன் பிறகு இந்த நாட்டை மணிமுடி சுட்டி நாமளே ஆள வேண்டும்.
மகிழ்ச்சியாக இருக்க இந்த நேரத்துல நம்ம ஏன்டி வேதனை போடுறோம்? ஓடி ஓடி. ஐயோ
என்னங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்.
மறைச்சிட்டியா?
ஆ ஆ,
என்கிட்டயா? அடி பாவி, என்கிட்ட நீ எதையுமா மறைக்க மாட்டீங்க. என்னடி மறைச்ச?
நான் இப்ப 3 மாசம் கர்ப்பமா இருக்கிறேங்க.
3 மாசமா? சத்தியமா சொல்றேன், மேடைக்கு மேடை சொல்லுவியே. எங்களை யாரு கர்ப்பமாக்குறானா அவன் தாண்டி சுத்தமான ஆம்பளை சொல்லுவியே.
நீங்க தான் ஆம்பளை.
அப்படியா?
ஐயோ, இன்னொரு வாட்டி அந்த மாதிரி சிரிக்காதீங்க, கர்ப்பம் காய்ச்சிட போலுக்குது.
எப்பா
ஐயோ வேணாம், அபாஷன் ஆயிடும்.
சிரிக்காத, காரணம் யாருன்னு தெரியல. ஆனா.
ஏய், பிறந்த பேர் தெரியும்டா, அது யாரு காரணம்?
யாருக்கு குழந்தைன்னு ஐயோ முடியலங்க.
வாடி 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 வா.
ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம் வாங்க.